Hi friends, welcome to sivi family vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீ யாருமான்னு கேட்குற அளவுக்கு நடந்துக்கிறேன் நான், எனக்கே தெரியுது. கொஞ்சம் கல்யாண வேலையில் வந்து ரொம்ப பிஸியாக இருக்கேன்னா அதனால் என்னால் எதுவுமே எடுத்தாலுமே போட முடிய மாட்டேங்குது. இதுவே பார்த்திங்கன்னா எல்லா வேலையும் முடிச்சுட்டு நைட் 8 மணிக்கு நாங்கள் போய் எடுத்துகிட்டு வந்தது. சரவணா ஸ்டோர் தான் போனோம், குரோம்பேட் சரவணா ஸ்டோரு. அம்மாவும் நானுமே போயிட்டு அந்த இதுக்கு வாங்கிட்டோம், பூஜை சாமான் வாங்குவாங்கள்ல, அது வந்து ஏன்னா நாங்கள் பாரிஸில் தான் போய் வாங்கலாம்னு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனால் அதுக்கப்புறம் வந்துட்டு இப்போதைக்கு இப்போ அவங்களுக்கு வந்து பாத்திரம் இப்போ எடுத்து கொடுக்கல, அவங்க தனியாக வீடு பார்த்ததுக்கப்புறம் அப்புறம் தேவையானதை வாங்கி கொடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். ஸோ அதனால் பூஜை சாமான் மட்டும் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சரவணா ஸ்டோர் போய் வாங்கினோம். அப்புறம் நாங்கள் ஆல்ரெடி வந்துட்டு ரெண்ட்டுக்கு ஜுவல் எடுத்துட்டோம். எப்பயுமே வந்து பாரிஸில் ஒரு கடையில் எடுப்போம் கல்யாணத்துக்கு சேர்த்து. இப்போ கல்யாண பொண்ணுக்கு எடுக்கும்போது எங்களுக்குமே சேர்த்து எடுத்துட்டோம். ஸோ அதனால் வந்து இது வந்து நல்லா இருந்துச்சு, ஆனால் எடுக்கலை. அது எல்லாத்தையும் முடிச்சுட்டு நைட்டு வரவே லேட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் காலையிலே பார்த்திங்கன்னா நலுங்கு, முதல் நாள் நலுங்கு, மொத்தம் 3 நாள் நலுங்கு தான். ஏன்னா அது 5 நாள் நலுங்கு சனிக்கிழமைலேருந்து ஆரம்பிக்கிற மாதிரி இருக்குது சொல்லிட்டு 3 நாள் நலுங்கு. ஃபஸ்ட்டு எண்ணெய் நலுங்கு தான் வச்சாங்க. ஸோ காலையிலே எழுந்திரிச்சோன்னே எண்ணெய் நலுங்கு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மா இலை பறித்தாங்க. மா இலை பறித்து வைக்கிறதுக்காக. பட் மா இலை பறிக்கும் போது என்னென்னா அது 7 இலையாக ஒத்த இலையாக அந்த முனையில் இருக்கும்ல அந்த மாதிரி அழகாக வந்ததால் எங்கள் சித்தி வந்து அதுக்கு மஞ்சள் குங்குமம் எல்லாத்தையும் வச்சுட்டு அழகாக இருக்குது அப்படின்னு சொன்னாங்க. வாசலில் கட்டுறதுக்காக எடுத்தது. பட் இது பார்க்கவே ரொம்ப அழகாக 7 இலை வச்சு அழகாக இருக்குது அப்படின்றதால அது வந்து தண்ணியில் வச்சிடலாம், சாமி பக்கத்துக்கு தண்ணியில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து அதை எடுத்துகிட்டு ஃபுல்லாக எங்கள் சித்தியவே க்ளோஸ்அப்பில் காட்டினதால எதுக்கு எதுக்கு என்ன நீ இப்படி எடுக்கிற அப்படின்னாங்க. எங்கள் சித்தி எங்கள் பெரியம்மா பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு ஃபங்க்ஷன் எல்லாத்துக்கும் நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். எங்கள் அம்மாவோட 2 சைடு தூணு, 2 கை மாதிரி தான் அவங்க, கை கண் எல்லாம் சொல்லலாம். ஏன்னா எல்லா ஃபங்க்ஷனுக்கும் வந்துடுவாங்க. அவங்க என்னென்ன சொல்கிறாங்களோ அந்த மாதிரி தான் நாங்களும் செய்வோம். முதல் நாள்லேருந்து முதல் நாள் நலுங்குக்கு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துட்டு வாங்குறது செய்கிறது போகிறது எல்லாமே வந்துட்டு செம்ம ஹெல்ப்ஃபுல்லாக இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சவங்க 2 பேருமே. அதில் எங்கள் சித்தி வந்து ரொம்ப ஸ்பெஷல் எனக்கு. அதுக்கப்புறம் முடிஞ்சதுக்கப்புறம் ரெண்டாவது நலுங்கு, எண்ணெய் நலுங்கு அப்புறம் நார்மல் நலுங்கு வைப்பாங்கள்ல, அது வந்து நாங்கள் வெளியவே வச்சுட்டோம் ஃபஸ்ட்டு நலுங்குன்றதால. ஸோ இவ தான் என்னோடய லாஸ்ட் தங்கச்சி. நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, ஆனால் நிறைய பேர் மாஸ்க் கூட பார்த்துருப்பீங்க. இப்போயே வந்துட்டு சரி இதை காட்டலாமா வேண்டாமா, ஏன்னா நிறைய பேர் இவளுங்க யாருமே இவளுங்க வந்து யூடியூப்பில் வர்றதுக்கு விரும்ப மாட்டேங்கிறாளுங்க. அப்புறம் இவ சொன்னால் நீ என்னை காட்டு பரவாயில்ல அப்படின்னு சொன்னா, நான் எல்லாரையுமே கேட்டுட்டு தான் பண்ணுறது, வீடியோவில் காட்டலாமா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் ஃபஸ்ட் நலுங்கு சூப்பராக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து திரும்ப என் தம்பி மேரேஜுக்கு அப்புறம் இப்போ வந்துட்டு அப்படியே வீடு கலகலன்னு வந்துட்டு ஒரே கூட்டமாக பரபரப்பாக இந்த மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். ஆனால் அந்த டைமில் குட்டீஸுங்க ஒரு பக்கம் அலையிறதும், சாப்பாடு, டீ, காஃபி அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து காலையில் வரவங்களுக்கு வந்து காஃபி போட்டு கொடுக்குறது, அதுக்கப்புறம் வந்து இந்த தட்டு வச்சு கொடுக்குறது, இந்த மாதிரி. இது வந்து காஃபிலாம் சீக்கிரம் ஆறிடும், டீனா கூட பரவாயில்ல, இதை கேன் மாதிரி வாங்கி வச்சிடலாம். காஃபினா கொஞ்சம் ஆறிடும்ல. இது பார்த்திங்கன்னா ஈவினிங் நலுங்கு, மார்னிங் நலுங்கு முடிஞ்சிருச்சு, ஈவினிங் நலுங்கு. ஸோ ஈவினிங் நலுங்கு யார் வைக்கிறாங்கன்னா என்னோடய தம்பியோட மாமியார். அவங்க வந்துட்டு 11 தட்டு வச்சு புடவை எடுத்து வச்சு அவளுக்கு நலுங்கு வச்சுட்டு நைட்டு எங்கள் எல்லாருக்குமே சாப்பாடு அவங்க தான் வந்து ப்ரொவைட் பண்ணாங்க.
அப்புறம் அவங்களும் எல்லோரும் அதே போல் தட்டு வாங்கி வரவங்களுக்கு வச்சு கொடுக்குறது, அதே போல் வரவங்களுக்கு காஃபி, இந்த மாதிரி. என்னோடய தம்பி வந்துட்டு மோதிரம் போட்டுட்டான். அவனும் வந்து ட்ரெஸ் வாங்கி வச்சுட்டு மோதிரம் வந்துட்டு போட்டுட்டான். ஸோ அந்த நலுங்கெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நைட்டு இந்த மார்னிங் வந்து மதியம் வந்து விருந்து வச்சுருவாங்க. தாய் நலுங்குன்றதால அம்மா வீட்டிலேயே தான் ஃபுல்லாகவே சாப்பாடு, அவளுக்கு விருந்து வைப்பாங்களா, அந்த மாதிரி எங்கள் எல்லாருக்குமே அங்கேயே சாப்பாடு. நான் சாப்பாடு செஞ்சே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நிறைய நாள் ஆக போகுது. வெளியே போகிறதாலேயும் அங்கே தான் சாப்பாடு, அதுக்கப்புறம் இந்த நலுங்குன்றதாலேயும் அங்கே தான் சாப்பாடுன்றதால செய்யல. இவங்க தான் என் தம்பியோட மாமியார் மாமனார். ஸோ அவங்க வந்துட்டு அத்தை முறை, அவங்க அத்தை முறையை வந்து ஃபில் பண்ணணுன்றதுக்காக நிறையா 11 தட்டு வச்சு சூப்பராக சீர் பண்ணியிருந்தாங்க. நிறைய வச்சுருந்தாங்க. முந்திரி பாதாம் பிஸ்தான்னு சொல்லிட்டு அந்த தட்டை எடுக்கலைன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி சூப்பராக வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே நலுங்கு வச்சோம், நானும் நலுங்கு வச்சேன். நலுங்குல கூட இப்படி கொண்டை போட்டு சுற்றுறியா அப்படின்னா, நம்ம வந்துட்டு கெஸ்ட் மாதிரி வந்து உட்காந்துருக்கோம் அப்படின்னா பரவாயில்ல. ஆனால் நமக்கு அங்கே நிறைய வேலை இருக்குது. இதை எடுத்து வச்சு அதை எடுத்து வச்சு இதை எடுத்துருப்போம் அதை எடுத்துருப்போம் அப்படின்னு சொல்லி மறக்கிறதால கசகசன்னு ஆகிடுது. கிளைமேட் வேறு இப்போ எப்படி வெயில் வந்து வச்சு செய்யுது எல்லாரையுமே. அதனால் வந்து சரின்னு இந்த வேலை தான் நான் பண்ணிகிட்ருக்கேன். ஃபுல்லாகவே நலுங்கு வச்சு இந்த கொண்டையை கட்டிக்கிட்டு காஃபி டீ அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் என்னோட பங்குக்கு கொஞ்சம் நலுங்கு வச்சுட்டு அப்புறம் அடுத்தது என்னோட தங்கச்சி இன்னொரு தங்கச்சின்னு சொல்லிட்டு ஃபுல்லாகவே நலுங்கு வச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டோம். கிளம்புற வரைக்குமே திங்ஸ் வாங்குறது இன்னுமே நிறையா இருந்துகிட்டே இருந்துச்சு. இவளுக்கு வந்து வளையல் வாங்க வேண்டியது, ஏன்னா அங்கே போய் தங்க போகிறோம். ஸோ ப்ரெஷ்ஷு பேஸ்ட்டு சோப்பு கீப்புன்னு எல்லாத்தையுமே செஞ்சுட்டு பிளான் பண்ணியிருந்தோம். இப்போ வந்து விருதாச்சலத்தில் தான் வந்துட்டு மேரேஜ், ஒரு பெரிய சிவன் கோவில் இருக்குது, அங்கே தான் மேரேஜ். வரவங்களுக்கு வந்து ரூமுமே நாங்கள் அங்கே போட்டாச்சு. பஸ்ஸு மினி பஸ் மாதிரி ஏற்பாடு பண்ணி தான் போனோம். எங்களுடைய 2 காரு ப்ளஸ் மினி பஸ்ஸு எல்லாருமே போயிட்டோம். ஏசி ரூம் தான் புக் பண்ணியிருந்தோம். ஏன்னா வரவங்களுக்கு வெயில் கீல் தாங்க முடியாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஏசி ரூம் புக் பண்ணியிருந்தோம். வரவங்களுக்கு சாப்பாடு எல்லாமே வந்து ரெடி பண்ணியிருந்தோம். போகும்போது அவங்களுக்கு காஃபி டீ, அதுக்கப்புறம் மத்தியானம் லஞ்சு திரும்ப. ஏன்னா நாங்கள் வந்து செவ்வாய்க்கிழமை காலையில் ஃபஸ்ட் நலுங்கு, திங்கக்கிழமை முதல் நலுங்கு, செவ்வாய்க்கிழமை காலைல ஃபஸ்ட் நலுங்கு வச்ச உடனே நாங்கள் கிளம்பிட்டோம். ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் கிளம்பிட்டோம். ஏன்னா ஈவினிங் அங்கே போயிட்டு மாமா நலுங்குலாம் இருக்குது, அதனால் அங்கே போயிட்டோம். அத்தை வந்து எங்கள் கூடயே தங்கிட்டாங்க. ஏன்னா அவங்களும் காலையிலேயே எங்கள் கூடயே கிளம்புறதா பிளானு. அதனால திரும்ப அங்கேருந்து வந்து வர்றது கஷ்டமாக சொல்லிட்டு அவங்க மண்டேவே வந்துட்டாங்க. ஃபஸ்ட் நலுங்குக்கே வந்துட்டாங்க. ஃபஸ்ட் நலுங்கு வந்து ஈவினிங் வந்தாங்க, ஈவினிங் போல் வந்தாங்க. நைட் எங்கள் கூட தங்கிட்டு நாங்கள் கிளம்பிட்டோம். ஸோ ஃபுல்லாகவே நலுங்கு வச்சுட்டு அங்கேயே சாப்பிட்டுட்டு நைட்டுமே அங்கேயே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகவே 11:30 12 ஆகிடுச்சு. திரும்ப இந்த கல்யாணம் முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா தூக்கம் இல்லை, சாப்பாடு நல்லா இருந்துச்சு. பட் சாப்பிட டைம் இல்லாத மாதிரி இருந்துச்சு. அதே போல் நலுங்கு முடிகிற வரைக்கும் யாதவும் ரிதன்யாவும் பக்கத்துலேயே தான் இருந்தாங்க அவளுங்க பக்கத்தில். ஏன்னா இவளுங்க பார்த்து, அதை சிவரஞ்சனி பார்த்து வளர்ந்த பசங்க எல்லாருமே. அது இப்போ எல்லாமே குட்டீஸாகவே சுற்றிட்டு இருக்கிறதால இவளும் அந்த குட்டீஸாகவே தான் இருப்பாள். அதான் இவங்க யாருமே அவளை விட்டு விலகவே இல்லை, கூடயே தான் இருந்தாங்க. அப்புறம் வந்துட்டு என்னோட மாமியார், என் தம்பி மாமியார், அம்மா எல்லாருமே சேர்ந்து ஆரத்தி எடுத்துட்டு அதுக்கப்புறம் அவளை உட்கார வச்சாச்சு. அவளுக்குமே சாப்பிட பிடிக்க மாட்டேங்குது, ஆனால் பசிக்குதுன்றா. பட் அவளுக்குமே அந்த டென்ஷன் இருந்துச்சு, சாப்பிட பிடிக்கல. ஸோ எங்கள் வீட்டில் வந்து மொத்தம் நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன், 4 பொண்ணு ஒரு பையன். என் மாமியார் வந்து அந்த ஒரு ஜாலியாக ஒரு காமெடி பண்ணுவாங்களா அந்த மாதிரி இதை நான் எடுத்துகிட்டு போகிற மாதிரி வீடியோ எடுத்தாங்க. அவங்க பார்த்தாங்களா, நான் வச்சுட்டே வந்துடுறேன்ப்பா, நம்ம அப்புறமா எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மெஹந்திக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தோம், அங்கேயே வீட்டிலே வந்து வைக்கிற மாதிரி. ஏன்னா இவளுக்குமே வந்து வைக்கிறாங்க. 2 பேர் வந்திருந்தாங்க. இவங்க வந்து இவங்களே வந்து நாங்கள் இன்ஸ்டாகிராம் பேஜில் தான் பார்த்து பண்ணோம். சூப்பராக பொறுமையாக நம்ம சொல்கிற டிசைனை எவ்வளோ டைம் ஆனாலும் முகம் சுளிக்காமல், எவ்வளோ டைம் ஆனாலும் எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, மெஹந்தி முடிச்சுட்டு அவங்க போகும்போது மணி 3, விடிய காலையில் 3 மணி. எப்போ ஆரம்பித்தாங்கன்னா 7 மணிக்கும் என்னவோ ஆரம்பித்தாங்க. எல்லாருக்குமே வச்சாங்க. என்னோடய மாமியாருக்கு, அப்புறம் அம்மாவுக்கு, என் சித்திக்கு, எனக்கு, என் இன்னொரு தங்கச்சிக்குன்னு சொல்லிட்டு மொத்தம் 11 பேருக்கும் என்னவோ நலுங்கு வச்சாங்க. 2 பேர் வந்திருந்தாங்க. இந்த மாதிரி ப்ரைடுக்குன்னு சொல்லிட்டு என் தங்கச்சி கல்யாண பொண்ணுக்கு அவங்க தனி ஆர்டிஸ்ட் அவங்க எடுத்துட்டாங்க. அவங்களே ஃபுல்லாக அவளுக்கு தான், அவளுக்கு பண்ணிவிட்டு மீதி அதுக்கப்புறம் தான் எல்லாருக்குமே பண்ணாங்க. இவங்க இன்னொரு ஆர்டிஸ்ட் வந்துட்டு எங்களை மாதிரி என்ன எனக்கு, எங்கள் மாமியாருக்கு, அம்மாவுக்கு எல்லாருக்குமே வச்சாங்க. இப்போ வைக்கிறது வந்து எனக்கு நான் அந்த ஜிமிக்கி மாதிரி மாடல் வந்து செலக்ட் பண்ணியிருந்தேன், எனக்கு வச்சுருந்தாங்க. அத்தைக்கு வந்துட்டு நார்மலாக அந்த பூ மாதிரி, அம்மாவுக்கும் அதே டைப்பு. அப்புறம் யார் யாருக்கு எந்த மாடல் நல்லாயிருக்கும் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணி கொடுத்துட்டோம். ரேட்டுமே ரொம்ப சீப்பாக இருக்குது, ரொம்ப பெஸ்ட்டாக பண்ணுறாங்க. நல்லாவே கலர் ஏறுது, சூப்பராக கலர் ஏறிடுச்சு. எனக்கு முடியும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா, கல்யாணம் முடிஞ்ச அடுத்த நாள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே கலர் கருப்பாயிடுச்சு. சூப்பராக இருக்குது பாருங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி இந்த மாடலு. அதுக்கப்புறம் வந்து கேப்லாம் போடுவாங்களா, விரல் கிட்ட போடுவாங்களா, அதுக்கு வந்து நான் கோன் வாங்கிட்டு போயிட்டேன். ஏன்னா நான் வண்டியில் வந்திருந்தேன், காஞ்சதுக்கப்புறம் வண்டி ஓட்டிகிட்டு போயிடலாம். சாப்பிடவே இல்லை, ஏன்னா அவங்க சீக்கிரமாக வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு மெகந்தி வச்சுட்டு கொஞ்சம் காஞ்சிருச்சுன்னா எல்லோரும் ஸ்பூனில் சாப்பிட்றலாம் அப்படின்ட்டு. ஆனால் அடுத்தடுத்து வைக்க வைக்க டைம் ஆனதால் நான் வந்து எனக்கு சாப்பாடு ஊட்டுற மாதிரி ஆயிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் பாருங்க ரிதன்யாக்கு, அதாவது குட்டீஸ்க்கு எல்லாருக்குமே சேர்த்து கிட்டத்தட்ட 11 பேர் 12 பேருக்கு வந்துருச்சு. காலையில் நைட்டு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்குமே அதாவது நைட்டு ஆரம்பித்து விடியகாலை 3 மணி வரைக்கும் பாவம் அவங்க வந்துட்டு முதுகெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் அவங்க சொன்னாங்க, இது பரவாயில்ல, நாங்களாம் சேடோட அவங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷனே இருக்குல்ல தனியாக, அந்த டே ஃபங்க்ஷனே இருக்குல்ல, மெகந்தி ஃபங்க்ஷன் சொல்லிட்டு அது விடிய விடிய பண்ணுவோம், அதனால் எங்களுக்கு இதெல்லாம் பழக்கமாயிடுச்சு, நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க அப்படின்னா. எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு, ஏன்னா அவங்க மட்டும்தான் உட்காந்துருந்தாங்க, எல்லாருக்கும் அவங்களே பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இல்லைங்க, எனக்கு இது என்னோடய ப்ரொஃபஷன், எனக்கு இது ஜாலியாக தான் இருக்கும், இது மாதிரி ஆல்ரெடி நான் நிறைய இந்த மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நலுங்கோட அந்த இது கூட எடுக்கவே இல்லை, அந்த அளவுக்கு வந்துட்டு அதை கூட கவனிக்காம மும்முரமாக வச்சுட்டு இருந்தாங்க. ஆனால் செம்ம ஜாலியாக இருந்துச்சு. ஏன்னா எல்லாருமே ஒரே வீட்டில், அதாவது மொத்தமாக கலகலகலன்னு இருக்கும்போது நல்லாயிருக்கும்ல. இது வந்து என்னோடய ஃபஸ்ட்டு தங்கச்சி, அவளுக்கு பிடிச்ச மாதிரி மாடலு. ஸோ எல்லாத்தையும் செலக்ட் பண்ணிட்டு இவர் இந்த பக்கம் ஒரே டான்ஸு. அப்புறம் யாதவுக்கு குருக்கெல்லாம் வைக்க சொன்னேன், அவங்கெல்லாம் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஐயோ எங்களுக்கு வேணாம் அப்படின்ட்டாங்க. அப்புறம் கோன் வந்து எனக்கு கேப்காக கொடுத்தாங்க, வீட்டுக்கு போனதுக்கப்புறம் எனக்கு வச்சு விடுனாங்க. அப்புறம் இவர் தான் ஊட்டி விட்டுட்டு இருந்தார் சாப்பாடு. அது என்ன இருந்தாலும் வந்துட்டு பசிக்குது, ஆனால் நம்ம சாப்பிட்ற மாதிரி வராதுல்ல ஊட்டி விட்டாலுமே வந்துட்டு. அதனால் அது கொஞ்சம் சாப்பிட்டதுக்கப்புறம் எனக்கு மறுபடியும் பசிக்க ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கிளம்பும் போது வீட்டுக்கிட்ட போயிட்டு அங்கே ஒரு டீ கடை எப்பயுமே இருக்கும், அது ஒரு 12 மணி வரைக்கும் இருக்கும். அதனால் நாங்கள் போனது வந்து 11:30 11:45 ஆயிடுச்சு. அங்கே போய் ஒரு டீயை குடிச்சிட்டு தான் வீட்டுக்கு போனோம்.
ஸோ கல்யாணம் வந்து சூப்பராக நடந்து முடிஞ்சிருச்சு. முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் அந்த வீடியோ எல்லாமே எடிட் பண்ணிகிட்ருக்கேன். நிறைய பேரை வந்து இன்வைட் பண்ணணுன்னு இருந்தேன். அப்புறம் எங்கள் அப்பா வேறு கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஏன்னா நாங்கள் இத்தனை பேர் நலுங்கு வச்சோம், இது நலுங்கு வச்சோன்ற பாருங்க, மெகந்தி வச்சு வந்தோம். அப்போல்லாம் பார்க்கவே இல்லை. எங்கள் அம்மா வந்தோடனே வந்து பார்க்குறாருன்னு சொல்லிட்டு எல்லோரும் கிண்டல் பண்ணிகிட்டு இருந்தாங்க. உள்ளே அந்த ரூமில் வந்துட்டு பொண்ணுக்கு வச்சுட்டு இருந்தாங்க. இந்த மெகந்தி ஃபோட்டோஸ், மெகந்தி வீடியோஸ் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் வந்துட்டு அடுத்த வீடியோவில் இல்லை அதுக்கு அடுத்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். ஏன்னா சூப்பராக பண்ணியிருந்தாங்க, எல்லாருக்குமே செம்ம அழகாக பண்ணியிருந்தாங்க. எதுவுமே வந்துட்டு குறை சொல்கிற மாதிரி இல்லை. ஸோ இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் நம்புறேன். நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய்.